தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாமல் நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள் என்றார். நல்லா கவனிக்கிறீங்களா? ஆண்டவரை யூதர்கள் கொலை செய்ய வகை தேடினார்கள். நல்லா கவனிக்கிறேன். Jesus Christ is always practical. தேவகுமாரன் எப்பொழுதுமே பாருங்க ரொம்ப ப்ராக்டிக்கலாக பேசுகிறத பார்க்குறோம். அவர் எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. விருத்த சேதனம் மோசேயினால் உண்டாகாமல் பிதாக்களால் உண்டானது. இருபத்தி ரெண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் உங்களுக்காக. பின்பு மோசே அதை உங்களுக்கு நியமித்தார். நீங்கள் ஓய்வு நாளிலும் மனுஷனை விருத்த சேதனம் பண்ணுகிறீர்கள். நீங்கள் ஓய்வு நாள் ஓய்வு நாள்னு அதை பரிசுத்தமாக ஆசரிக்கணும். நான் ஒரு மனிதனை சுகமாக்கினால், ஒரு வியாதியஸ்தனை சுகமாக்கினால் அது பாவம்னு சொல்றீங்களே, நீங்கள் அந்த ஓய்வு நாளிலும் ஜனங்களுக்கு விருத்த சேதனம் பண்றீங்களே. நல்லா கவனிங்க. மோசேயின் நியாயப்பிரமாணம் மீறப்படாதபடிக்கு ஓய்வு நாளில் மனுஷன் விருத்த சேதனம் பெறலாம் என்றால், நான் ஓய்வு நாளில் ஒரு மனுஷனை முழுவதும் சுகமாக்கினதினாலே என் மேல் எரிச்சலா இருக்கலாமா? அப்போ ஆண்டவர் இந்த சம்பவத்தெல்லாம் விளக்கிட்டு தான் சொல்றாங்க, தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாமல் இருங்கள். Don't judge anything by appearance. நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள். அப்போ ஆண்டவர் செய்தது நீதி, அவர் ஜனங்களை சுகமாக்கினது சரி. ஆனால் இந்த ஓய்வு நாள் வைராக்கியக்காரங்க என்ன பண்றாங்க? இல்லை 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 அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. விருத்த சேதனம் செய்யலாம், தங்கள் ஆடு மாடுகளை காப்பாற்றலாம், ஆனால் மனிதர்கள் சுகமாக கூடாது. அப்போ இவங்க ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, பாரம்பரியத்தினால கட்டப்பட்டிருந்தாங்க. இந்த பாரம்பரியத்தினால அவங்க கட்டப்பட்டதற்கு என்ன காரணம் தெரியுமா? பாரம்பரியமான உபதேசங்களை ஜனங்களுக்கு போதித்ததான ஊழியர்கள் அவங்க பார்வையில ரொம்ப கனத்துக்குரியவங்களா இருந்தாங்க. கவனிக்கிறீங்களா? ஜனங்கள் யாரால் போதிக்கப்படுறாங்க? ஊழியக்காரங்களால போதிக்கப்படுறாங்க. சரியா? அப்போ பாரம்பரிய கலாச்சாரங்களை ஜனங்கள் கை கொள்வதற்கு காரணம், முக்கியமான காரணம், அதை ஜனங்களுக்கு போதித்த அல்லது போதித்து கொண்டு வருகிற தேவ ஊழியர்கள் அவங்க கனத்துக்குரியவங்களா காணப்படுறாங்க. சில சமயம் கிறிஸ்தவத்துக்குள்ள நான் பார்க்கிற ஒரு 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 வேதனைக்குரிய காரியம் என்னன்னா, பாரம்பரியத்தினாலே சடங்காச்சாரத்தினாலே ஒரு மனிதனை அல்லது ஒரு ஊழியருங்கிற ஒரு பெயர்ல இருக்கிறவரை ஜனங்கள் உயர்த்தி வைப்பது தான், உயர்த்தி வைப்பது தான். நல்லா கவனிங்க. பெரிய பெரிய ஊழியக்காரங்க நம்ம வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணணும்னு நம்ம நினைப்போம்.
கனத்துக்குரிய ஐயர் ஐயர்வாள் வந்து வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணணும், ஒரு ஃபங்க்ஷன் வச்சா வந்து ஜெபம் பண்ணணும், அவங்க வந்து ஜெபம் பண்ணால் ஒரு பெரிய ஆசீர்வாதம் அப்படின்னு நம்ம பாரம்பரியமாக நினைக்கிறோம். சரி, அது ஆசீர்வாதமாகவே இருக்கட்டும். அதை விட ஒரு சிறந்த ஆசீர்வாதம் எது தெரியுமா? தேவனுடைய வேத வார்த்தைகளை நாம் கேட்டு அதன்படி வாழ நம்மை ஒப்பு கொடுப்பது தான். ஆட்டோமேட்டிக்காக you will be blessed. கவனிக்கிறீங்களா? பரிசேயர்களுடைய போதனை ஜனங்களை கவர்ந்திருந்தது. பரிசேயர்கள் சத்தியத்தை போதிக்காமல் பாரம்பரிய சடங்காச்சார காரியங்களை அதிகமாய் வலியுறுத்தி வந்தார்கள். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சத்தியத்தை சத்தியமாக பிரசங்கித்தார். ஆனால் இவருக்கு கனத்தை கொடுக்காம இவரை பிசாசு பிடித்தவர் என்று சொல்லிவிட்டு இந்த பாரம்பரியங்களை போதித்த அந்த பரிசேயர்களுக்கு அன்றைக்கு இருந்த யூதர்கள் கனத்தை கொடுத்தார்கள். நீண்ட அங்கியை தரிச்சிட்டு வந்துட்டாங்கன்னா உடனே அவங்களுக்கு ஒரு ஸ்தோத்திரம், உடனே அவங்களுக்கு வணக்கங்கள். கவனிக்கிறீங்களா? அந்த காலத்துல ஆண்டவர் இயேசு வாழ்ந்த காலத்தை பத்தி நான் பேசிட்டு இருக்கேன். அதனால the total சினாரியோவே மாறி இருந்தது. ஜனங்களுக்குள்ள சத்தியமே போக முடியல. ஏன்னா மனிதர்கள் தோற்றத்தின்படி ஒருவரையும் கனப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ, இவர் சொல்றது கரெக்டாக தான் இருக்கும், கைகளையும் கால்களையும் தேய்ச்சி தேய்ச்சி கழுவலைன்னா நம்ம அசுத்தமாயிருவோம், கைகளை தேய்க்கணும், காலை தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும். ஆண்டவர் இயேசு சொன்னார், கைகளையும் கால்களையும் தேய்ப்பதை விட கழுவுவதை விட உங்க இருதயத்தை சுத்தம் பண்ணுங்க. அழுக்கு கையோடு உள்ளே போற எந்த ஒரு அழுக்கும் உங்களை தீட்டுப்படுத்தாது. ஆனால் அழுக்கான இருதயத்திலிருந்து வரக்கூடியதான வார்த்தைகளாகட்டும் நினைவுகளாகட்டும் உங்களை தீட்டுப்படுத்தி விடும். ஸோ இதுதான் சத்தியம். ஆனால் இதை கேட்கக்கூடிய அளவுக்கு அன்றைக்கு யூதர்களுக்கு மனம் இல்லை. இன்றைக்கும் இப்படி எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது, சமுதாயத்தில் ஒரு கனமுள்ள ஒரு ஊழியக்காரர்னு எண்ணப்படுற ஒருவர் என்ன சொன்னாலும் ஜனங்கள் ஏற்றுக்குவாங்க. அது இன்னைக்கு நான் பார்க்குறேங்க, இன்றைக்கு நான் பார்க்கிறேன். ஐயோ, அவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவர் பேசுனா எவ்வளோ பேர் வராங்க தெரியுமா? ஆயிரக்கணக்கான பேர் வராங்க, லட்சக்கணக்கான பேர் வராங்க அப்படின்ற ஒரு பெயர் பரவி விட்டாலே அவர் என்ன சொன்னாலும் ஜனங்கள் கேட்பாங்க. ஆனால் சத்தியத்தை சத்தியமாய் பிரசங்கிக்கிற ஒரு எளிய ஊழியக்காரனுக்கு, ஒரு உண்மையுள்ள ஒரு ஊழியக்காரனுக்கு அதிகமான கனம் மனிதர்கள் மத்தியில இல்லையே.
இல்லையே. எல்லாமே பார்வையின்படித்தான் தீர்ப்பு. அவர் அந்த கார்ல வர்றாரு, அவ்வளோ பெரிய டெலிவிஷனுக்கு ஓனராக இருக்கிறாரு, ஓ அவர் இப்படி, அவர் அப்படி, அவர் பெரிய பிஷப்பாக இருக்கிறாரு, அவருக்கு கீழே ஆயிரம் சபைகள் இருக்கு, அவர் சொல்வதெல்லாம் சரியாக தான் இருக்கும்னு நினைக்கிறோம் பாருங்க. இதுதான் தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்வது. அவர் யாராக இருந்தாலும் அவர் பேசுகிறது உண்மையா, அவர் பேசுகிறது சத்தியமா, அது வேத வசனத்தோடு கூட ஒத்து போகிறதா, இதெல்லாம் ஆராய்ந்து தான் நாம் ஒருவரை நிதானிக்க முடியும். அப்பத்தான் உண்மையான எழுப்புதல், நம்ம இப்போ ஏங்கிட்டு இருக்கிறோமே எல்லாரும், அந்த உண்மையான எழுப்புதல் இந்திய தேசத்துக்குள்ள வரும். என்றைக்கு சத்தியம் வெடித்து சிதறுகிறதோ, என்றைக்கு சத்திய வசனம் வேகமாக பரவி பலன் கொடுக்கிறதோ, அன்றைக்குத்தான் நாம் எதிர்பார்க்கக்கூடியதான ஒரு மாபெரும் எழுப்புதல் இந்த தேசத்துக்குள்ள வரும். ஜான் நாக்ஸ் அப்படிங்கிற ஒரு மனிதரை பற்றி எழுப்புதல் வீரர்கள் அடிக்கடி பேசுவது உண்டு இல்லையா? ஜான் நாக்ஸ் தான் ஸ்காட்லாண்டுக்கு எழுப்புதலை கொண்டு வந்தார். எழுப்புதலின் தந்தை அவர் தான். அவர் என்ன எழுப்புதலை கொண்டு வந்தார்னு யாருக்காவது தெரியுமா? அவர் என்ன ஜெபம் பண்ணார்னு யாருக்காவது தெரியுமா? ஸ்காட்லாந்து எப்படிப்பட்ட தேசமா இருந்ததுன்னு யாருக்காவது தெரியுமா? ஸ்காட்லாந்து இந்தியாவல்ல, சரியா? இந்திய தேசத்துல விக்கிரக ஆராதனைகள் பரவி இருக்கிறது. கிறிஸ்தவத்துல கூட இன்னும் உண்மையான மெய்யான தேவனை அறிந்து கொண்ட கிறிஸ்தவர்கள் எத்தனை பேர் நமக்கு தெரியாது. ஸ்காட்லாண்டில் கிறிஸ்தவர்கள் நிறைந்திருந்தார்கள். ஜான் நாக்ஸுடைய காலகட்டத்தில் கிறிஸ்தவர்கள் நிறைந்திருந்தார்கள். ஆனால் அவர்களில் அநேகர் சத்தியத்தை அறியவில்லை. ஜான் நாக்ஸினுடைய வேதனையே என்னன்னா, கிறிஸ்தவர்களாய் இருந்தும் சிலை வணக்கத்திற்கும் வேறு அநேக பாரம்பரிய சடங்காச்சாரங்களுக்கும் அடிமைகளாய் இருந்த இவர்களை எனக்கு தாரும் ஆண்டவரே அப்படின்னு தான் ஜெபம் பண்ணார். அப்பதான் சத்தியம் பரவ ஆரம்பித்தது. கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு ஒரு மாபெரும் எழுப்புதலை அன்றைக்கு ஸ்காட்லாண்டில் கொண்டு வந்தாங்க. எழுப்புதல் வசனத்தின் மூலமாக வந்தது, சத்தியத்தின் மூலமாக வந்தது. கவனிக்கிறீங்களா? நான் ஒரு கிறிஸ்தவன் தாங்க. நான் சின்ன வயசுல இருந்து சர்ச்சுக்கு போறவன் தான், சண்டே கிளாஸ்க்கு போனவன் தான். ஆனால் என்னுடைய இருபத்தி ஓராம் வயசு வரைக்கும் எனக்கு சத்தியம் தெரியாது. என் இருதயத்தை தொட்ட பிரசங்கங்களை நான் கேட்கவே இல்லை. ஒரே ஒரு நாள் மாலை கூட்டத்தில் கர்த்தருடைய வார்த்தை என்னை தொட்டது, என்னை உணர்வுள்ளவனாக்கியது, என் பாவத்தை எனக்கு உணர்த்தியது. நான் மனம் திரும்பி என் ஆண்டவர் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன். இருபத்தோரு வருஷமாச்சு. ஒரு நாள் ஒரு குறிப்பிட்ட ஊழியக்காரர் பேசின வார்த்தை என் இருதயத்தை பிளந்தது, தொட்டது. அவர் என் சபை போதகர் அல்ல. இன்ஃபேக்ட் நல்லா கவனிச்சுட்டு வாங்க, அவர் ஒரு சுவிசேஷகன். ஆனா அந்த வார்த்தை என்ன தொட்டது.
சத்தியம் என்னை தொட்டது. ஸோ ஆகையினால பாரம்பரிய சடங்காச்சார மனிதர்களை கண்டு அவங்களுக்கு இருக்கிற மரியாதையை கண்டு, ஓ இவங்க பெரிய ஆள் அப்படின்லாம் நினைச்சு அவங்க பேசுறதெல்லாம் சரின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வந்தால் அது தவறு. யார் சத்தியத்தை சத்தியமாய் பேசுகிறார்களோ, யார் கர்த்தருடைய ஊழியத்தை உண்மையாய் செய்கிறார்களோ, அவங்க மூலமாக சத்தியம் எங்கும் பிரசங்கிக்கப்படும், வேத வசனம் விருத்தி அடையும், அன்றைக்கு எழுப்புதல் வரும். ஸோ இது எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, பார்வைக்கேற்றபடி தீர்ப்பு செஞ்சிடாதீங்க. சரியா? இப்ப நிறைய சாட்சிகள் சொல்றாங்களே பெரிய பெரிய கூட்டங்கள்ல, அந்த சாட்சிகள் உண்மையா கர்த்தரை மகிமைப்படுத்துதான் பாருங்க. பிரதர் ஜெபிச்சாங்க, இந்த அண்ணன் ஜெபிச்சாங்க, இவங்க வந்து எங்களுக்காக ஜெபிச்சாங்க, நாங்க சுகமடைந்தோம் அப்படிங்கிற சாட்சி இல்லை, நல்ல சாட்சி. ஒரு சப்பானியை சுகமாக்கின போது சப்பானி சாட்சி கொடுக்கவில்லை, பேதுரு சாட்சி கொடுக்கிறாரு. எங்கள் சுய சக்தியிலோ சுய பக்தியிலோ இவன் எழும்பி நடக்கவில்லை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இவன் எழும்பி நடக்கிறான். அதுதான் சாட்சி. கிரைஸ்டுக்கு தான் நம்ம விட்னஸை தவிர நம்ம ஊழியக்காரங்களுக்கு விட்னஸ் இல்லை. சரியா? அப்போ இதெல்லாம் ஒரு பிரமிப்பா காட்டி என்ன பழையபடி கொண்டு போய் பாரம்பரிய சடங்காச்சாரங்களுக்குள்ள மனுஷரை கனப்படுத்துகிற காரியத்துக்குள்ள போகாம எல்லாவற்றையும் நடப்பிக்கிற நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்துவைத்தான் கனப்படுத்தி அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கும்போது நாம நீதியின்படி தீர்ப்பு செய்கிறோம். கவனிக்கிறீங்களா? கவனிக்கிறீங்களா நான் சொல்றதை? ஆகையினால் பாரம்பரியமா வந்து பெரிய சர்ச்சுங்க நாங்க போறோங்க, பெரிய கூட்டம் வருதுங்க நான் போறேங்க, ஓகே. ஆனால் அங்கே சத்தியம் பேசப்படுகிறதா? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் உபதேசங்கள் போதிக்கப்படுகிறதா? Be careful, be careful. கர்த்தருடைய ஊழியக்காரரே, நான் உங்களோட கூட பேசுறேன். ஆண்டவர் இந்த யோவான் நீங்க படிச்சு பாருங்களேன், அந்த ஏழாம் அதிகாரம் ஆறாம் அதிகாரம்லாம் படிங்க. ஆண்டவர் என்ன சொல்றாங்க? தன்னை அனுப்பினவருக்கு சித்தமானதை பேசுகிறவன் உண்மையுள்ளவனாக இருக்கிறான். தன் சுய மகிமையை தேடி தனக்காக பேசுகிறவன், ஜனங்கள் தன்னிடம் வர வேண்டும் என்று சொல்லி தன் சுய மகிமையை தேடுகிறவன் உண்மையுள்ளவன் அல்ல. கவனிக்கிறீங்களா? இதெல்லாம் இந்த எட்டாம் அதிகாரத்தை ஏழாம் அதிகாரத்தை நீங்க பார்க்கலாம். நீங்க ஆறுல இருந்து படிச்சு பாருங்களேன், பியூட்டிஃபுல்லா இருக்கும் யோவான் சுவிசேஷத்துல. ஆகையினால் தோற்றத்தை கண்டு என்ன பெருசா நம்ம ஜனங்களை கவர்ந்து நம்ம பக்கமாக இழுத்தக்கூடாது, இழுக்கக்கூடாது. அது அப்சலோமுடைய கிரியை. அப்சலோம் தாவீதுக்கு விரோதமாக அப்படித்தான் செய்தான். ஜனங்களை என்கிட்ட வாங்க, நம்ம அவன் முத்தம் கொடுத்து நான் உங்க நியாயத்தை விசாரிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அல்டிமேட்டா அதுக்குள்ள என்ன ஆழமான ரகசியம் இருந்துச்சுன்னா, அவன் தாவீதை அழித்து தான் ராஜாவாக வேண்டும் என்று விரும்பினான். ஸோ சுய மகிமையை தேடக்கூடாது. சுய மகிமையை தேடி நாமே ஒரு பாரம்பரியத்தை கொண்டு வந்து உள்ள வச்சுக்கிட்டு நம்முடைய பாரம்பரியத்துக்கு முதலிடத்தை கொடுத்து, எந்த பாரம்பரியமா இருக்கட்டும் சார், அது சிஎஸ்ஐ பாரம்பரியமா இருக்கட்டும், அது பென்டிகாஸ்டல் பாரம்ப பாரம்பரியமா இருக்கட்டும், டிபிஎம் பாரம்பரியமா இருக்கட்டும், ரோமன் கத்தோலிக்க பாரம்பரியம், பாரம்பரியம் தேவனுக்கு விரோதமானது.